அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு, நாளை ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை முன்னிட்டு. பரணி தீபம், அதாவது கார்த்திகை திருக்கார்த்திகை தீபம் நம்ம எல்லாருக்குமே, அதாவது அநேகமாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுக்க அந்த 30 நாட்களும் வீட்டில் விளக்கு ஏற்றி வாழ்க்கையில் ஏற்றத்தை காணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் மனதில் இருக்கும் இருளோடு சேர்த்து வீட்டில் இருக்கும் இருளையும் போக்க உதவக்கூடிய அந்த தீபத்தின் மகிமையை போற்றக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷமான நாள், அது கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது வர வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபம். அந்த திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னால், அதாவது நாளை பார்த்தீங்க அப்படின்னா 12.12.2024 பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நாள். அது என்ன பரணி தீபம் அப்படின்னா, இந்த பரணி தீபம் ஏன் ஏற்ற வேண்டும், என்ன அதற்கான ஒரு தாத்பரியம் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா எல்லாவித நலன்களும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி, பௌர்ணமி, திங்கட்கிழமை என அனைத்து எல்லா ஒரு விசேஷமான நட்சத்திரங்களும் உரியக்கூடிய ஒரு நாள் சிறப்புக்குரியதாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் போன்று இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி இருக்காது. மிக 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 உயர்வான ஒரு நட்சத்திரமாக இந்த பரணி கார்த்திகை மாதத்தில் அமையும். கார்த்திகையுடன் இணையும் பௌர்ணமி நாளில் வரக்கூடிய நட்சத்திரத்தை பௌர்ணமி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பரணி நட்சத்திரம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம சொல்லலாம். அமாவாசைக்கு அடுத்தபடியாக முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது அப்படின்னா இந்த பரணி விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு நாள்னு சொல்லுவாங்க. பரணி தீபம் நாளைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பிறவியில நாம் வாழ்கின்ற காலம் முழுவதும் ஒளிமயமான வாழ்க்கையை பெறுவதற்காகவும், இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகும் மேல் உலகிற்கு செல்லும் வழியில் மேல் உலகிற்கு சென்ற பிறகும் இருளில் நம்ம சிக்கி தவிக்கக்கூடாது, ஒளிமயமாக நாமும் நமது முன்னோர்களும் இருப்பதற்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம்தான் பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது எப்படி ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அது ஏன் ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதாவது கடோபனிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் பார்த்தீங்கன்னா இந்த அழகாக அந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நசிகேதன் அப்படின்றவருடைய வரலாறு சொல்லியிருப்பாங்க. இவங்களுடைய தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வியை செய்து அதன் முழு பயனையும் அடைவதற்காக நிறைவு பகுதியில் பார்த்தீங்கன்னா இருக்கும் பொழுது வேள்வியின் நிறைவாக அவர் தானம் செய்யணும். யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு தன்னிடம் உள்ள பொருள்களை எல்லாவற்றையும் தானம் செய்யணும். வருபவர்களுக்கு எல்லாம் அவர் ஒவ்வொரு பொருளாக தானம் கொடுக்க கொடுக்க இதை பார்த்துட்டு இருந்த நசிகேதன், இதையும் கொடுக்குறீங்களே அப்படின்னு எல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக கேட்டிருக்காரு.
நசிகேதன் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பொறுமையாக பதிலளிச்சுட்டு தானம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு அவங்க அப்பா. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த நசிகேதன், என்னையும் தானம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. தந்தை சொல்லியிருக்காரு, ஆமாம், உன்னையும் தானம் தான் கொடுக்க போறேன், யம தர்மனுக்கு தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால உயிருடன் இருக்கும் போதே யமலோகம் சென்று விட்டான் நசிகேதன். அதாவது யமலோகம் சென்று யமனிடம் அவன் பல வரங்களை பெற்று பல வேள்விகளையும் கேள்விகளையும் கேட்டிருக்காருங்க. அதுல ஒன்றாக பூலோகத்தில் இருக்கும் உயிர்கள் யமலோகம் வரும் வழியில் ரொம்ப இருளாயிருக்கு யமதர்மராஜா, தட்டு தடுமாறி யமலோகம் வந்தடையவே ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி அவங்க கஷ்டமின்றி யமலோகம் வந்தடையவும் இங்கு வந்த பிறகு துன்பத்தில் சிக்காமல் வாழவும் ஏதாவது வழி இருக்கான்னு நசிகேதன் வந்து யமதர்மனை பார்த்து கேட்டிருக்கார். அதற்கு பதிலளித்த யமன், பல வழிகள் உள்ளது. அதில் ஒரு வழி, யார் ஒருவர் பரணி நட்சத்திரத்தன்று தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலும் துன்பம் இல்லாமல் ஒளி நிறைந்த வாழ்க்கையை பெற முடியும்னு சொல்லியிருக்காரு. இத நசிகேதன் பூமிக்கு திரும்பி வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இதை ஒரு நல்ல ஒரு உபதேச மொழியாக சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்றளவும் பார்த்தீங்கன்னா இந்த பரணி தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க எல்லாருமே. திருவண்ணாமலையிலும் ஏற்றி இந்த பரணி தீபம் வழிபாடு செய்வாங்க. அதிகாலையில் 4 மணிக்கு, கார்த்திகை தீபத்தன்னைக்கு 4 மணிக்கு செய்வாங்க. நம்ம வீட்டில் நாளை மாலை ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தான் 5 விளக்காக ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இறைவனை பஞ்சபூதங்களாக காட்சி அளிக்கிறார் அப்படின்றத உணர்த்துவதற்காகவும், இறைவன் ஒருவனே, அவனே எல்லா உயிர்களுக்குள்ளும் நிறைந்திருக்கின்றார், எல்லா உயிர்களும் ஜோதி வடிவான இறைவனுக்குள் அடக்கம் அப்படின்றதே அர்த்தம். கண்டிப்பாக நாளைக்கு 5 தீபம் அகல் விளக்கு ஏற்றி வச்சிருங்க. திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் வீட்டில் நம்ம ஏற்றணும், அதான் பரணி நாள்னு சொல்லுவாங்க. மாலை வேளையில் 6:30 மணிக்கு மேலே நீங்கள் பரணி தீபம் ஏற்றணும். வழக்கமாக ஏற்றுவது போல் நிலவாசலில் 2 தீபமும் பூஜை அறையில் விளக்கும் ஏற்றிட்டு, அதோடு தனியாக ஒரு தாம்பாளத்தில் 5 விளக்குகளை வட்ட வடிவத்தில் வச்சுட்டு அதை திரி போட்டு எண்ணெய் சேர்த்துட்டு, திசை வந்து அது எந்த திசையாக இருந்தாலும் கணக்கு கிடையாது பரணி தீபத்தை பொறுத்த வரைக்கும். 5 அப்படின்றது பஞ்சபூதங்களும் நமது உடலில் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காகவும் சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை விளக்குவதாலும் 5 தீபம் நாளைக்கு நம்ம ஏற்றணும். அதுதான் பரணி தீபம். இந்த பரணி தீபத்தை மறந்துடாமல் நாளைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அப்படின்னு கிடையாது, மாலையில் 6:30 மணிக்கு சரியாக ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதாவது ரொம்ப எளிமையாக ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுதே நம்ம படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை இல்லையா? நம் உயிர் இந்த லோகத்தை விட்டு பூலோகத்திற்கு சென்று அங்கும் கஷ்டப்படணுமா? வேண்டாம். நமக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் தான் போயிருக்காங்க இல்லையா, அவங்க கஷ்டப்படணுமா? வேண்டாம். அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கட்டும், வாழக்கூடிய இந்த பூலோகமாக இருக்கட்டும் யமலோகமாக இருக்கட்டும்.
எல்லா இடத்திலும் நமக்கு ஒளி வேண்டும், வாழ்க்கையில் ஏற்றம் வேணும் அப்படின்றதுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தான் பரணி தீபம். இந்த பரணி தீபத்தை மறந்துடாமல் நாளைக்கு ஒரு 5 அகல் விளக்காக ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணிடுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.